TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். PACL சம்பந்தப்பட்ட பல வீடியோக்களில் வந்து நம்ம வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் வந்து திரும்ப திரும்ப ஒரு சில கேள்விகள் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்களை இந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல கமெண்ட் செக்ஷன்ல கேட்ட ஒரு சில முக்கியமான கேள்விகள், திரும்ப திரும்ப கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள் இதோ. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நிச்சயம் பலருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். சரி, நிறைய கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஒரு சிலதுக்கு வந்து ஆன்சர் பண்ணல, மன்னிச்சுக்கோங்க. இந்த செக்ஷன்ல வந்து முக்கியமான கேள்விக்கெல்லாம் வந்து பதில் பார்க்கலாம். செல்வம் ஆர்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, PACL forget பாஸ்வேர்டுக்கு அப்டேட் ஆகல, what I can do, tell me the solution. Sometimes வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு வந்து ஒர்க் ஆகல அப்படின்னு சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ஒர்க் ஆகும். அப்படி ஒர்க் ஆகலைன்னா சர்வர் ப்ராப்ளமா இருக்கும். ஃபர்கட் ஆப்ஷன் கண்டிப்பா ஒர்க் ஆகும். அடுத்த கேள்வி, முல்லைவேந்தன், பதிவு செய்யப்பட்ட போன் நம்பர் இல்லை என்றால் எப்படி பதிவு செய்வது? இதுக்கு வந்து நம்ம தனியாக கூட வீடியோ போட்டு இருந்தோம். இருந்தாலும் வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க வந்து அந்த சமயத்துல கொடுத்த மொபைல் நம்பர் தான் இப்போ யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ கரண்டா வந்து எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்றீங்களோ அந்த மொபைல் நம்பரே வந்து நீங்க கொடுக்கலாம். அந்த மொபைல் நம்பருக்கு வந்து OTP வரும். சரி, அடுத்து Deivanai R Ravi, last date சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து April 30, 2019. இன்னும் 1 மந்த் இருக்கு. இன்னும் அப்ளை பண்ணல அப்படின்னா உடனே வந்து அப்ளை பண்ணிடுங்க. டெக் பிரபு சார், என்ன 17 சர்டிபிகேட் இருக்கு, 17 அக்கௌண்ட் ஓபன் பண்ணி 17 அக்கௌண்ட்லேயும் same bank account name, mobile number, same PAN card apply பண்ணி 17 அக்கௌண்ட்டும் சப்மிட் பண்ணணுமா சார்? ஆமாங்க, தனித்தனியாக தான் வந்து அப்ளை பண்ணணும். ஒரே மொபைல் நம்பர் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து சேமாக தான் இருக்கும். அந்த 17 சர்டிஃபிகேட்டும் உங்க நேம்ல இருந்தா இப்படிதான் பண்ணணும். வேற வேற நேம்ல இருந்தா அந்தந்த நேம்ல இருக்கிற PAN card, bank detail, mobile number வந்து கொடுக்கணும். அடுத்த டவுட், ஸோ இவர் என்ன கேட்கிறாருன்னா, நான் ரெஜிஸ்டர் பண்ணினால் உங்க மொபைல் நம்பர் அவர் ரெக்கார்ட் பதில் இல்லைன்னு வருது. ஸோ இந்த எரர் வந்து உங்களுக்கு வருது அப்படின்னா இந்த இமெயிலுக்கு வந்து நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுடைய PACL certificate அந்த டீடைல்ஸ் எல்லாம் வச்சு மெயில் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. nodal officer pacl@sebi.gov.in. அடுத்த சந்தேகம் பார்க்கலாம். Sir, my mobile number does not exist record வருது, இது என்ன ப்ராப்ளம்? எந்த வீடியோல சொன்னீங்க? பட் புரியல, தெளிவா சொல்லுங்க. இப்பதான் வந்து இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணியிருந்தோம். உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் வந்து செபிக்கு வந்து மெயில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணுவாங்க. அடுத்து Sir, one customer name in PACL bond Adhishtalakshmi, but other டாக்குமெண்ட்ல தனலட்சுமின்னு change பண்ணியிருக்காங்க. த்ரூ நோட்டரி பப்ளிக் லேயர் இருக்கு, நான் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு. இதுக்கு வந்து நீங்க செபியை தாங்க கான்டாக்ட் பண்ணணும். ஃபர்தரா வந்து எந்த அப்டேட்டும் வந்து கொடுக்கல. ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்தா ஓகே. இங்க வந்து நேமே வந்து டோட்டலா வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. அடுத்து ஃபிரோஸ் ஷாஹி சார், என்கிட்ட பாண்ட் இல்ல, ஜெராக்ஸ் வச்சு அப்லோட் பண்ணிட்டேன், ஃபியூச்சர்ல வந்து கேட்பாங்களா? பார்க்கலாங்க என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்றத. அடுத்து ப்ரோ, கண்டிப்பா பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் ஸ்கேன் பண்ணணுமா? இந்த கேள்விக்கு வந்து பதில் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அவங்க சொல்லியிருக்க format black and white, black and ஒயிட்ல தான் வந்து அப்டேட் பண்ணணும். கலர்ல பண்ணிட்டீங்கன்னா ஓகே, பண்றவங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல பண்ணுங்க. அடுத்தது SM Sri sir, நான் அப்ளை பண்ணல, நெட் சென்டர்ல கேட்டா ஓப்பன் ஆகலன்னு சொல்றாங்க, 3 days ஆகுது, என்ன பண்ணலாம் சார்? கண்டிப்பா வெப்சைட் ஓப்பன் ஆகுங்க, ட்ரை பண்ணுங்க. நீங்க மொபைல்லேயே கூட வந்து அப்ளை பண்ணலாம். மொபைல்லேயும் வந்து ஓப்பன் ஆகுது. மொபைல்ல எப்படி அப்டேட் பண்றதுன்னு தனியாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த டவுட் தீபிகான்றவங்க கேட்டிருக்காங்க, சார் ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் என்னன்னு தெரியல. ஸோ இப்போ என் கையில இருக்கிற நம்பரை வந்து என்டர் பண்ணுனா அந்த number not in our PACL ரெக்கார்டுன்னு வருது, இப்போ என்ன பண்றது? இதுக்கும் வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், நம்பர் டஸ் not exist அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா மெயில் பண்ணுங்க அப்படின்னு. நீங்களும் மெயில் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்து உங்க ப்ராப்ளத்துக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். While uploading certificate or receipt, the date is not reflecting the given text box. If we provide date as today in text box, this table is reflecting as yesterday date in table. So இந்த டேட் வந்து பெரிய விஷயம் இல்லை, நீங்க அப்டேட் பண்ணுங்க, ஒன்றும் இஷ்யூ வந்து உங்களுக்கு வராது. அடுத்து கார்த்திக் கிருஷ்ணன் ப்ரோ, சர்வீஸ் அன்அவைலபிள்னு வருது, என்ன பண்றது? இந்த எரர் வந்து நிறைய வரும், வெயிட் பண்ணுங்க, திரும்ப லோட் பண்ணுங்க, ரிஃப்ரெஷ் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். அடுத்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஃபோன் நம்பர் கிடைக்குமா, உங்ககிட்ட பேசணும், அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்காங்க. PACL சம்மந்தப்பட்ட எல்லா சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களையும் வந்து நம்ம சொல்லியிருக்கோங்க. கமெண்ட் செக்ஷன்லயும் பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். என்கிட்ட பேசணுன்ற அவசியம் இல்லை. இல்லை நீங்க பேசி தான் உங்க டவுட் கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னா PACL இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, 02261216966. இவங்க வந்து உங்களுடைய கேள்விக்கு வந்து பதில் தருவாங்க. இவங்க கொடுக்குற கேள்வி தான் வந்து அதிகாரப்பூர்வ பதில். லீமா ரோசின்றவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அண்ணா அக்னாலஜ்மெண்ட் வச்சிருக்கேன், பட் பாண்ட் ஜெராக்ஸ் காப்பி வச்சு அப்ளை பண்ணிட்டேன், அண்ட் ப்ரௌசிங் சென்டர்ல அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்து அப்ளை பண்ணிட்டாங்க, எதுவும் பிரச்சனை வருமா? இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்கறாங்க. மொபைல் நம்பர் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க. ஏன்னா வந்து பணம் கொடுக்குறாங்க, ரீஃபண்ட் பண்றாங்க அப்படின்னா SMS மூலமா வந்து அப்டேட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இல்ல கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட வந்து ஒரு சொல்லிடுங்க ஒரு வார்த்தை, இந்த மாதிரி வந்து SMS வந்தால் சொல்லுங்கண்ணா, ஏதாச்சும் அப்டேட் வந்துச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னு. வேற வழி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நம்பர் கொடுங்க. ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்ணாலும் சரி, OTP வரல அதனால வந்து என் நம்பரை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் வெயிட் பண்ணி அப்ளை பண்ணுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. அடுத்து சுகந்தி மணி சார், பாண்ட் மட்டும் தான் ஸ்கேன் பண்ணி அனுப்பியிருக்கேன், பில் எல்லாம் வச்சிருக்கேன், ஜென்ரேட் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் பில் ஸ்கேன் பண்ணி அனுப்பலாமா, ஆப்ஷன் இருக்கா? ஒன்ஸ் நீங்க சப்மிட் பண்ணி ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க சென்ட் பண்ணாம சேவ் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா மட்டும் உங்களால வந்து திரும்ப அப்டேட் பண்ணி சென்ட் பண்ண முடியும். சுமதின்றவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தமிழ் டெக் டுடே சார், நான் 10,000 டெபாசிட் என் பொண்ணுக்கு 10 வயது முடியும் போது பணம் கிடைக்க வேண்டும் என்று டெபாசிட் பண்ணியிருந்தேன். இதுக்கு இப்போ அப்ளை செய்யலாமா? இதில் பாண்டு மட்டுமே உள்ளது, ரிசிப்ட் இல்லை. ரிசிப்டுக்கு டெபாசிட்டுக்கு ரிசிப்ட் கொடுப்பாங்களா? இந்த கேள்விக்கு பதில் வந்து நீங்க செபி தாங்க காண்டாக்ட் பண்ணணும். இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஃபர்தரா வந்து வேற எந்த அப்டேட்டும் வந்து அவங்க கொடுக்கல இது சம்பந்தமா. உங்ககிட்ட வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் சரியா இருக்கு, சர்டிபிகேட் இருக்கு, ரிசிப்ட் இருக்கு மட்டும் அப்லோட் பண்ணுங்க, அவங்களுக்கு மட்டும்தாங்க பணம் கிடைக்கும். மற்றபடி நாமினி அப்டேட் பண்ணணும், இந்த நேம் சேஞ்ச் உங்களுக்குலாம் வந்து இன்னும் சரியான அப்டேட் வரல. வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து அப்டேட் பண்றேன். அடுத்த கேள்வி பார்க்கலாம். சீனிவாசன்றவர் ஒரு நல்ல கொஸ்டின் கேட்டிருக்காரு. Some people not have original bond and receipt and some people missed the bond and receipt, what can we do? இதுக்கு வந்து செபி தரப்புல இருந்து சொல்லியிருக்க தெளிவான விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம சொல்லதுதான், உங்ககிட்ட வந்து பாண்ட் ரிசிப்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களால் அப்லோட் பண்ண முடியும். ரிசிப்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, அதாவது ஒரு சில ரிசிப்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இருக்கிற பாண்ட் ரிசிப்ட் மட்டும் அப்டேட் பண்ணுங்க. நீங்க எத்தனை ரிசிப்ட் வந்து அப்டேட் பண்ணிருக்கீங்களோ அதுல இருக்கிற பணம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். மற்றபடி வேற எந்த புது அப்டேட்டும் வரலை. அடுத்து சாய் அனாம்பிகா சார், பில் மிஸ் ஆயிடுச்சு, நான் அப்ளை பண்ண முடியுமா? ப்ளீஸ் யாராவது அது இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு போட்ட அமௌண்ட் ப்ளீஸ் சொல்லுங்க. ஒரு பில்லுமே இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. அதாவது 1-2 பில்லு மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க அப்ளை பண்ணுங்க இருக்கிற பில்லு சர்டிபிகேட் வச்சு. ஆனால் சுத்தமாக பில்லு இல்லைன்னா டவுட்டு தான். ப்ரோ ஸ்டெப் செகண்ட், பேங்க் நேம்க்கெல்லாம் ஓப்பன் ஆகல, what can I do? Sorry, bank name column open ஆகல, என்ன பண்ணலாம் அப்படின்னு திரும்ப ட்ரை பண்ணுங்க, ஓப்பன் ஆகும். கேச்சஸ் ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா அதை கிளியர் பண்ணிட்டு திரும்ப புதுசாக லாகின் பண்ணுங்க, ஒர்க் ஆகும். சர்வீஸ் அன்அவைலபிள் அப்படின்னு வருது. இது வந்து பொதுவாக வர பிரச்சனை தான். அந்த சமயம் உங்களுக்கு வெப்சைட் ஓப்பன் ஆகலைன்னா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க, கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அடுத்த கேள்வி சார், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அனைத்து ரசீதுகளும் கட்டாயமா? ரசீது 1-2 தவறும் பட்சத்தில் என்ன பண்ணலாம்? இதை பொறுத்த வரைக்கும் அதுதான் சொன்னல, உங்ககிட்ட வந்து 70 ரிசிப்ட்ல 64 68 இருக்கு அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணுங்க. 2 ரிசிப்டுக்காக வந்து அப்ளை பண்ணாம விட்டுடாதீங்க. கொஞ்சம் அமௌண்ட் தான் வந்து உங்களுக்கு போகும், சரிதானே? ஏன்னா வந்து அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, ரிசிப்ட் எவ்வளவு ரிசிப்ட் இருக்கோ அதுல இருக்கிற பணம் மட்டும் தான் கிடைக்கும், அதுவும் கட்டின பணம் மட்டும் தான், இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடைக்காது. அதனால வந்து இருக்கிற ரிசிப்ட் மட்டும் அப்லோட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். மகேஸ்வரி சம்பத் இவங்க கேட்டிருக்க கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. Hi, I am getting a popup requested JSON search failed.
இந்த எரர் வந்து சர்வர் எரர் தாங்க. ஸோ இந்த மாதிரி வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா திரும்ப வந்து நீங்கள் வெப்சைட் லோட் பண்ணி பாருங்க. திரும்பவும் இதே எரர் வருது அப்படின்னா ஒரு 5 to 10 minutes wait பண்ணி திரும்ப லோட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வந்து சரியாயிடும். அடுத்து ஒரு சில முக்கியமான டவுட் வந்து தெரிஞ்சுக்கலாம். பேன் கார்டு இல்லை சார் என்ன பண்றது? பேன் கார்டு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாங்க, எந்த வித ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. நீங்கள் இ சென்டரில் போனீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ்ல வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. அதே போல் ஒரு 1 வீக்ல வந்து நம்பரும் கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பேன் கார்டு இல்லை அதனால அப்ளை பண்ணாமல் விட்டுடாதீங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க RMJJs, yes I have some doubt, bond original இல்லை ஜெராக்ஸ் இருக்கு, யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரிசிப்ட் எல்லாம் இருக்கு, ஜெராக்ஸ் மட்டும் இருக்கு அப்படின்னா எந்தவித அப்டேட்டும் வரலை, அதாவது செபி தரப்புலேருந்து எந்தவித அப்டேட்டும் பண்ணலை அப்படின்னா கடைசியாக வெயிட் பண்ணி உங்களுடைய ஜெராக்ஸ் காப்பி, அதாவது பாண்ட் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் காப்பி ரிசிப்டை வந்து அப்டேட் பண்ணுங்க. நான் சொல்றது வந்து லாஸ்ட் ஆப்ஷன், எதுவும் சொல்லலை அப்படின்னா. அடுத்து இது வந்து எல்லாருக்குமே வர டவுட் தான். 50 பில்லு இருக்கணும், ஆனால் உங்ககிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 40 இல்லை 35 தான் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னதுதான், எல்லா ரிசிப்டும் இருந்தால் அப்டேட் பண்ணுங்க. அதாவது எத்தனை ரிசிப்ட் அப்டேட் பண்றீங்களோ அதுல இருக்கிற அமௌண்ட் தான் வந்து நீங்க என்டர் பண்ணணும். அந்த அமௌண்ட் மட்டும் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு சில ரிசிப்ட் இல்லைன்றதுக்காக அப்ளை பண்ணாம விட்டுடாதீங்க. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்க, கிடைக்குதா அப்படின்னு அப்டேட் வருதான்னு வெயிட் பண்ணுங்க. எதுவுமே கிடைக்கலன்னா இருக்கிற ரிசிப்டை மட்டும் அப்டேட் பண்ணுங்க, அந்த பணமாச்சும் உங்களுக்கு வரட்டும். நந்தினி வரதராஜ், ஆமாங்க, டிஃப்ரெண்ட் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இல்லாமல் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லா கேள்வியுமே வந்து நம்ம இப்போ சொன்ன விஷயங்கள்லயே வந்து வந்துருங்க, சரிதானே? இது இல்லாமல் வந்து டிஃப்ரெண்ட்டாக கேள்வி இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுறேன். மற்றபடி இந்த சேனல்லேயே வந்து PACL சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட வீடியோக்கள் வந்து இருக்கு. மறக்காம அந்த எல்லா வீடியோக்களையும் பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த தகவல் நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்டை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.